பாட்டு சொல்லு.
காட்டுக்குயில் பாட்டு சொல்ல, வீட்டு கிளி கேட்டு கொள்ள, ஒட்டி வந்த
தாளமே
ஒட்டும் கெட்டி
மேளமே
தொட்டணைக்க
வேண்டுமே
பட்டு கிளி காட்டுக்குயில் பாட்டு சொல்ல,
நாளுமே வீட்டு கிளி கேட்டுக்கொள்ள.
மனசில் பிறந்தது மரகத பதுமை இடையில விழுந்தது இருக்கிற சுகம் அது தேடமே
மணிக்கதவு தழுவு இளமனசு பழதினுசு தேடா
தேடினே
நானா
போகத்தான்
வீணா
கூடவே
நானா
தொட தொடத்தா
தொடகதையா
படப்படத்தா
பழசுவையா
அடிக்கடி மயந்துரு வயசு
தெரியாதா?
காட்டுக்குயில் பாட்டு சொல்ல,
வீட்டுக்கிளி கேட்டுக்கொள்ள
ஒட்டி வந்த தாளமே பொட்டும் கெட்டி மேளமே
தொட்டணைக்க வேண்டுமே பட்டு கிளி நாளுமே.
விழியில் தெரியுது விடியிற வரையில் கடைகள் கடந்தது வருகிறது
புது கணக்கு அது எனக்கு மழையருவி இளங்குருவி
தேகமே
தேரா
தேடினே
நானா வீணா
போகத்தான் கூடவே
தேரா
தொட தொடத்தா
தொடர்கதையா
படப்படுத்தா
பழசுவையா
அடிக்கடி மயங்குற வயசு
தெரியாதா?
காட்டுக்குயில்
பாட்டு சொல்ல கேட்டு கொள்ள
கிளி ஒட்டி வந்த
தாளமே
மட்டும் கேட்டேன் தொட்டடிக்க
மேளமே வேண்டுமே
பட்டு கிளி
நாளுமே
காட்டுக்குயில்
பாட்டு சொல்ல
வீட்டு கிளி
கேட்டு கொள்ள.
வணக்கம்மா. வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன். இவ்வளவு மரியாதையான பெண்.
என்னப்பா விழுந்து விழுந்து வீடு எடுத்திய போதுமா? ஏமா
எவாரடி?
ஆஸ்பத்திரியில் எடுத்துட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? ஊடால வந்து நான் என்னென்ன அப்படியே கிராஷ் பண்ணி எடுத்தியே, ஏமாந்து போவ.
எதுக்கு?
உன் கைலிக்குள்ள என்ன கிடக்குது அதான் என் பாவாடைக்குள்ளேயும் கிடக்குது.
சரி அம்மா வாங்கம்மா.
அம்மா
அம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். மணி எப்படி இருக்க?
நல்லா இருக்கேம்மா.
சரிடி.
சந்தோஷமா மைசூர்கார் கூட சந்தோஷமா இருக்கேன்.
ஏய் இதானே எனக்கு வேணும். நீ எங்க இருந்தாலும் இப்படி இருந்தா சந்தோஷமா இருக்கணும். சரி இருக்கட்டும்.
அவர் யார் தெரியுமா?
யாரு?
எங்க மாமா, முறமாமே.
அப்படியா? சரி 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 இருக்கட்டும். அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா என்ன சொல்ல போறாரு? புதுசா என்ன சொல்ல போறாரு? காவலுக்கு போகணும். கண் நம்ம 40 48 நாளைக்கு முன்னாடி வந்தோம்ல, அப்பவே அப்பா என்ன சொன்னாரோ அதை தான் எப்பயும் சொல்லியிருக்காரு.
ஆமா. அப்படியா? அப்ப காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
அவங்களுக்கே தெரியும் இதைத்தான் சொல்ல போறாங்கன்னு
சரி இருக்கட்டும். இருந்தாலும் வந்து நம்ம வந்து அப்படியே காவலுக்கு வந்து போக சொல்லியிருக்காரு.
சொல்லணும், வேற வழி இல்லை.
ஆமா,
பெண்கள்லாம் சேர்ந்து காவலுக்கு போக போறோம்.
அதனால் விளக்கமா பிஞ்சு போகும்.
எல்லாம் சேர்ந்து காவலுக்கு போக போறோம்.
என் ப்ராப்பர்ட்டில கை வைக்க கூடாது.
நீ வையே.
நான் வைக்க மாட்டேன்.
அச்சோ
ஏமோ அடேங்கப்போ எப்படி தொங்குது பாரு.
இந்த இடத்த பாரு, இங்க பாருடி, குயில்கள் கூவதும் மயில்கள் ஆடுவதும், அங்க பாரு மான்கள் எல்லாம் ஓடுவதும்.
அப்படித்தான் நாங்க சொல்லுவோம். நீங்கள் அப்படி நினைச்சுக்கிறேன்னா நம்பிடக்கூடாது.
ஏய்
மயில் எங்க பறவை எங்கன்னு கேட்கக்கூடாது. அதே மாதிரி எங்கம்மா
ஏ அங்க பாருடி, அங்க பாரு, மரங்கொத்தி பறவை எல்லாம் டக்கு டக்கு என்று ஓசையிடுவதும்.
பாத்தியாடி எவ்வளவு ஆச்சரியப்பாரு. அம்மா இருட்டுக்குள்ள மரம் கொத்தி பறவை பாக்குறாங்க பாரு.
தெரியலையப்பா எனக்கு.
குருட்டு முட்டைக்கு தெரியுமா நீ?
ஏய் ஆமா ஆமா சொல்லணும்.
அம்மா கண்ணுக்கு தெரியுது பாரு.
இந்த இடத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மனசுல இருக்க ஆசையெல்லாம் சொல்லும் போல இருக்குடி.
சரிவா
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்டி.
காதல் நீங்களுமா? இவளும் விழுந்துட்டா, நானும் விழுந்துட்டேன், அவரும் விழுந்து.
எல்லாருக்குமே காதல் வர்றது வந்து ஒண்ணும் அதுல என்ன ஆட்சேபணம் இருக்கு?
சரி, இயல்பு தானே. இயற்கையை மாற்ற முடியுமா?
மாத்த முடியுமா?
காதலிக்கிறீங்களே, எனக்கு தெரியும் உங்க முகத்துல.
காதலிக்கிறேன். அவர் யாருன்னு தெரியுமா? நீ சொன்ன ஆச்சரியப்பட்டு போயிருவ.
யாருமா?
யார் தெரியுமா?
யாருமா?
அடையாளம் சொல்லவா? அவரு வேல் புடிச்சிருப்பாரு.
என்னம்மா?
வேல் புடிச்சிருப்பாரு.
ஓஹோ, அப்பனா புரோக்கரா?
இன்னொரு அடையாளம் சொல்லவா? ஏய் என்ன சொல்ற?
வேன் பிடிச்சிருக்காருங்கிறீங்களே.
வேலைடி வேலை.
வேல் புடிச்சிருப்பாரு.
வேலா? ஏற்கனவே ஒரு வேலு போதும். போன் எடுத்தாலும் போன் எடுக்கவே மாட்டீங்களாப்புல.
செவிட்டு செவிட்டு.
சரி விடு, எல்லாரும் சிரிக்கிறாங்க.
ஆமா
ஏன் இங்க பாரு, இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேள்வி. இந்த அடையாளத்தை நீ சரியா கண்டுபிடிச்சிருவாரு.
சொல்லுங்க.
அவர் பட்டை போட்டுருவாரு.
லொப்ப பையன், மானகட்ட பையன், பட்டை அடிக்கலாமா?
ஏன்
எப்படி அவருக்கு மட்டும் பட்டை கிடைச்சிருக்கு? எங்க காய்ச்சறாங்கன்னு தெரியல.
ஏய் ஏய் இங்க பாரு, உன்கிட்ட தோழின்னு சொன்னா நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க?
எம்புட்டு சரக்கு இருக்கு. நீங்க தானே பட்டை அடிச்சிருக்காருங்க.
நீ எந்த பட்டைய சொல்ற? நான் பசுபதி பாசம் சொல்லி முப்பட்டைய சொல்றேன்.
நான் சப்பட்டை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்படின்னா என்ன? சரி இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேளு. அவர் ஒரே ஒரு கொட்டை போட்டிருப்பாரு.
ஐயா ஒரு கொட்டை தானாங்க.
ஆபரேஷன் பண்ணிட்டாங்க இவ்வளோ இருக்குடி. கொத்த கொட்டையோட
ஏய் ருத்ராட்ச கொட்டை ஒண்ணு போட்டிருக்காரு.
எனக்கு தெரியும். கடையில் உட்காந்துருக்கும் போதே முத்துராஜ கொட்டையில மத்திய உட்காந்துருக்கும்.
ஏய் ருத்ராட்ச கொட்டடி.
முத்துராஜ கொட்டை
இன்னொரு அடையாளம் கேளு. அவர் காலு கீழே பாம்பு இருக்கும்.
நல்ல
ஐயா என்ன பாம்பு நான் பார்க்கணுமே.
அது ஊது சொரட்டை.
ஐயா நான் பார்க்கணுமே.
உங்க அப்பா கிட்ட போய் பாரு.
என்ன வச்சிருக்கிற?
மயில் இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டுக்கிடா இருக்கு. இவர் யாருன்னு சொல்லுமா?
எனக்கு தெரிஞ்சு போச்சு.
தெரியும், நீ புத்திசாலி பென்றி.
வந்தவை சர்க்கஸ்காரன், அதனால தான் சின்ன சாமானா கொண்டு வந்திருக்கேன்.
ஐயா
யானை காண்டா
இப்ப நான் சொன்ன அடையாளத்துக்கும் அவருக்கு என்னடி சம்பந்தம்?
சர்க்கஸ்காரன்மா ஊர் ஊரா வித்த காட்டார் இல்லையா?
நம்மள போவேனா கம்பி மேல தாண்டுவேனா?
கிடையாது.
நான் நெருப்பு
நீ
வச்சுக்கிட்டு டும்மு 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 டும்முன்னு
ஏற்கனவே அப்படித்தான் இருக்கு.
இங்க பாருடி, அவர் யார் தெரியுமா?
யாருமா?
நம்ம குலக்கடவுள் முருகன். அவரை தான் நான் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கேன்.
அவர் வேணாமா, ரொம்ப கோபக்கார மனுஷன்.
ஏண்டி?
ஏன் தெரியுமா?
இருக்கட்டும் டி, கோபம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்கும்.
ஒரு பழம் கிடைக்கலன்னு சொல்லி பழனியில போய் கோமணத்தோட நின்னவர்.
சரி,
நாளைக்கு உங்களுக்கு அவருக்கும் அதுக்குல்லம்மா, நாளைக்கு உங்களுக்கு அவருக்கும் சண்டையாயிருச்சு.
எல்லாமே ஒரு திருவிளையாடல் தானடி. சரி,
அட தோசை கொஞ்சம் மாவா வந்துருச்சு வைங்க, லவக்கும் கோவப்பட்டு எங்கிட்டா போய் உட்காந்துட்டாருன்னா போய் தேட முடியுமா?
உங்களை அனுப்பிச்சு விடுறேன், நீ போய் தேடிட்டு வாங்கடி.
அப்ப கோமணத்தோட நின்னாரு. இப்ப கோமணம்னா இப்ப என்ன, நாங்க எங்கிட்டு அப்படித்தான் நிக்கணுமோ?
நம்மளை கல்யாணம் பண்ணா சரி இருக்கட்டும். அதனால அவரை நான் எப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? அவருக்காக நான் எப்படிலாம் காத்துட்டு இருக்கேன் தெரியுமா?
எப்படிமா?
சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன்.
அதுல கொஞ்சோண்டு கருவாட்டு குழம்பு ஊத்துனா
சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன். உனக்கு சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன். மாமா ரசமும் வச்சிருக்கேன். ஊத்து தோண்டி தண்ணி எடுத்து வெந்நீர் வச்சிருக்கேன். வெந்நீர் வச்சிருக்கேன். உன்னோட வாய கொப்பளிக்க நான் பண்ணி வச்சிருக்கேன். மாமா பண்ணி வச்சிருக்கேன். மாமா சாப்பிட வாரிகளா இல்ல தோப்புக்கு வாரிகளா? மாமா சாப்பிட வாரிகளா இல்ல தோப்புக்கு போறீங்களா? சீரக சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன். சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன். மாமா ரசமும் வச்சிருக்கேன்.
பேசுறது சாப்பாட்டு ருசிக்கா, ஓ மனசுக்குள்ள இப்போ வேற உள்நோக்கம் இருக்கா? நீ இலைய போடும் போது அதில் வளையல் விழுந்ததாமா, அது கையில் மீறும் ஆசை, அது சொல்லி என்ன பண்ண? ஒரு பசி முறிச்சா பசி பொறக்கும்.
சாப்பிட வாரீங்களா இல்ல ஊட்டிக்கு போறீங்களா? சாப்பிட வாரீங்களா இல்ல ஊட்டிக்கு போறீங்களா? சீரக சம்பா நெல்ல குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன்,
உனக்கு சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும் வச்சிருக்கேன். ஊத்து தோண்டி தண்ணி எடுத்து வெந்நீர் வச்சிருக்கேன், மாமா வெந்நீர் வச்சிருக்கேன்.
கொப்பளிக்க நான் பன்னீர் வச்சிருக்கேன், பன்னீர் வச்சிருக்கேன்.
மாமா மாமா சாப்பிட வரீங்களா
இல்ல தோப்புக்கு போறீங்களா?
மாமா சாப்பிட வரீங்களா?
சாப்பிட வாரீங்களா? தோப்புக்கு போறீங்க.
எத்தனை ஆம்பளைகள் இருக்காங்களே.
மூடுற என்னத்த மூடுற?
கொஞ்ச நேரம் வெக்கம் வெக்கம் இருக்கா?
எதை மூடணுமோ அதை மூடாம கைய வச்சு மூடி இருக்க.
முகரைய பாரு.
நீ ஒரு பொம்பளை பிள்ளையா?
போங்கம்மா, நான் மூடா என்ன மூடாம இருந்தா என்ன, அவருக்கு நல்ல மூடு வருது இல்லை.
என்ன போங்கம்மா? சரிடி, இங்க வர்றி, பறவைலாம் வந்துருச்சு, விரட்டுவோமா?
ஸ்டாப் it. அப்பா என்ன சொன்னாரு?
அப்ப என்ன சொன்னாரு?
வானம் பாடும் பறவைகளை காணமாடி விரட்டணும், அதுவும் பாட்டு பாடி ஆட்டமாடி விரட்டணும்.
ஆமா ஆமாண்டி.
இந்த பறவையெல்லாம் பனியில பாவம் சிரமப்பட்டு உட்காந்துருக்குங்க. சில இங்க ஒரு வந்தேன் வையே, இதை வச்சுட்டு மண்டையில தேய்ச்சி பிடி மாத்துக்க, மண்டையில மஜூரே முளைக்காது பார்த்துக்க. ஆமா பார்த்தீங்களா, அவங்களே ரொம்ப விருப்பப்படுறாங்க.
செல்ல பாருங்க, 75,000 ரூபாய் செல்லு போல.
அது கேமரா எங்க வச்சு எடுக்கிறோம், இங்க வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஏய் என்னடி சொல்றீ?
நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆடிட்டு பறவை வரட்டும்.
ஆடுவோமா?
ஆமா.
எனக்கு சொல்லி கொடுக்குறியா?
உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கணுமா?
ஆமா.
ஏமா கேட்கறாள்கிட்ட கேட்டீங்கன்னா அவங்களும் நிறைய சொல்லி கொடுப்பாங்களேம்மா.
சரி இருக்கட்டும்டி. அப்ப வந்து எனக்கு தெரிஞ்ச ஆளாட்டம்.
ஆமா, எனக்கு தெரிஞ்ச ஆட்டம் ஒரே ஆட்டம், புத்தலாட்டம்.
நான் எப்படி ஆடணும் அதே மாதிரி ஆடணும். ஐயிர மீனை பிடிக்க போன ஆத்துல மீன்.
முருகா.